அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குடலுடைய வயிற்று பகுதி, அதாவது குடலுடைய மேல் தோல், அதை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அந்த குடலுடைய மேல் தோல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை சுடு தண்ணியில் போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அந்த சூட்லேயே அது கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதை அப்படியே வெளியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு 2 கரண்டியை வச்சு நல்லா அதை ஸ்க்ராப் பண்ணி எடுக்கணும். ஏன்னா வந்து அதோடைய மேல் பகுதி சொர சொரப்பாக இருக்கும்ல, அந்த பகுதி தான் நமக்கு தேவை. அதோடைய ஸ்கின்னை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா குழம்புக்கு யூஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு பொரியல் தான். அந்த ஸ்க்ராப் பண்ணி எடுக்கிற அந்த பகுதி மட்டும்தான் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ அந்த பகுதியை நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோன்னா அந்த ஸ்க்ராப் பண்ண பண்ண அது இந்த மாதிரி நிறைய வரும். இது ஒரு பிளேட் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஆட் பண்ணணும். ஒரு பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த ரெசிபிக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வெந்துட்டால் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் வதக்கி எடுத்த பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். ஏன் மஞ்சத்தூள் போடுறோன்னா அந்த குடலோட வயிற்று பகுதியில் கிருமி நாசினி ஏதாவது இருந்தாலும் இது வந்து ஆன்டிபாக்டீரியல் மாதிரி வேலை செஞ்சு நம்மளுடைய அந்த சுத்தப்படுத்தி எடுத்துரும். மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அதோடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா இந்த குடல் பகுதி இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுருந்தாலும் அதை ஆட் பண்ணி விட்டு நம்ம மசாலாவோட நல்லா பிரட்டி எடுங்க. அந்த எண்ணெய், அந்த மசாலா அந்த குடல் பகுதியோடு நல்லா சுருண்டு வந்து வேகணும். சுருண்டு வந்து தண்ணி வற்றின பிறகு தான் நம்ம வந்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். மூடி போட்டு வேக வச்சா இன்னும் நல்லா சீக்கிரம் வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து ரொம்பலாம் தண்ணி தேவையில்லை. இது மேல் பகுதினால ரொம்ப கம்மியாக ஊற்றினாலே போதும். தண்ணி ஊற்றி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த வயிற்று பகுதி நல்லா வெந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பிளேட் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை இந்த வயிற்று பகுதியோடு சேர்த்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி இப்போ ரெண்டையும் சேர்த்து வதக்கி விடுங்க. முருங்கைக்கீரை ரொம்ப வேக வேணாம். ரொம்ப வெந்துச்சுன்னா நமக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். முருங்கைக்கீரை எப்போவுமே 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் அந்தளவுக்கு வேக விட்டால் போதும். அப்போ தான் அதோடைய முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ முருங்கைக்கீரை வேகிறதுக்கு கொஞ்சமாக லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 3 மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ நல்லா வதக்கி எடுத்த பிறகு ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டை சேர்த்து அந்த முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து நம்ம வந்து காரமே யூஸ் பண்ணலை, மிளகுத்தூள் மட்டும்தான் காரம். அதனால் நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா தண்ணியே இல்லாமல் சுருள சுருள வெந்து வரணும். முட்டை எல்லாமே உதிரி உதிரியாக இருக்கணும். ஸ்நாக்ஸ், அதாவது சாப்பிட்ற மாதிரி, பொரியல் சாப்பிட்ற மாதிரி, அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், இந்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடாக வெறும் வாயிலே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸுக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சூடாக சாப்பிட்டு வெறும் வாயில் சாப்பிட்டு பாருங்கள், உங்களால் நிறுத்தவே முடியாது. திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்லேயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.